நீண்ட நாளுக்கு பிறகு வந்து கொண்டிருக்கிறார் வீணாகன வருவன் பறவை எதிர்நோக்கி காத்திருந்த பிறகு ஆக வேண்டிய காரியங்களை கவனித்து பார்க்கலாமே.
குறையாவும்
குறையாவும் தீர்க்கின்ற குருநாதா,
என் அறியாமை நிலை கண்டு அகலாத
அறியாமை நிலை கண்டே அகலாதா.
ஒரு நாள் உன் திருக்கோவில் வருவேனே சிவகுமரா உன் மலர் பாதம் மறவேனே. ஒரு நாள் உன் திருக்கோவில் வருவேனே. கண்டோடும் மலச்சோலை மருதாச்சலம் வந்துன்னை நான் காண வழிகாட்டுவார்.
வந்துன்னை நான் காண வழிகாட்டுவா.
தல் தோன்றும் தவக்கோலம் விருந்தாகுமே. தல் தோன்றும் தவக்கோலம் விருந்தாகுமே. நீ தருகின்ற ஞானப்பால் மருந்தாகுமே.
தருகின்ற ஞானப்பால் மருந்தாகுமே.
ஒரு நாள் உன் திருக்கோவில் வருவேனே சிவகுமரா உன் மலர் பாதம் மறவேனே. ஒரு நாள் உன் திருக்கோவில் வருவேனே. தவமேதும் செய்யாத சிறு பிள்ளை நான் தாயாகி தமிழ் தந்து வளர்த்தாயேடி.
தாயாகி தமிழ் தந்து வளர்த்தாயினி.
ஒரு கோடி கவி பாடி உன்னை போற்றுவே.
ஒரு கோடி கவி பாடி உன்னை போற்றுவே.
அருளாலே வருகின்ற துயர் மாற்றுவே.
அருளாலே வருகின்ற துயர் மாற்றுவே.
ஒரு நாள் உன் திருக்கோவில் வருவேனே சிவகுமரா உன் மலர் பாதம் மறவேனே. ஒரு நாள் உன் திருக்கோவில் வருவேனே. தம்பிரானே, என்னை ஆளும் தம்பிரானே, மோகன குஞ்சரின் மணாளனே, ஆறுமுகனே, வருடக்கணக்கில் காணாமல் இருந்துவிட்டு இன்று காட்சி தருகிறீர்கள். நன்றி, மிக்க மகிழ்ச்சி.
வாருங்கள் காணப்படுகிறேன். இறைவன் கொடுப்பதை யாரும் தடுக்க முடியாது.
ஆமா,
அவன் தடுக்க முடிவு செய்து விட்டால் யாரும் கொடுக்க முடியாது.
கொடுக்க முடியாது.
இன்னார்க்கு இன்னார் என்று எழுதி வைத்த தீபனோடு எது எப்ப நடக்கணுமோ அதை மாற்றி அமைப்பதற்கு யாருக்கு சக்தி இருக்கிறதோ?
இதனை இதனால் இவன் முடிக்கும் என்றாய்ந்து அதனை அவன் கண் விடல். எல்லாம் அவன் செயல், அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி
முருகனை பார்த்தால் மட்டுமே போதுமா?
நினைச்சாலே போதும்.
நினைத்தாலும் முக்தி தரக்கூடிய. அதனால தான் மூ என்றால் முகுந்தன், ரு என்றால் ருத்ரன், காய் என்று சொன்னால் ஆக மூன்று பேரையும் வணங்குவதற்கு அர்த்தம் என்று சொல்வார்கள்.
ரூ என்றார் ருத்ரன், பிரம்மன்.
அந்த அடிப்படையோடு
3 பேர் மட்டுமல்ல, 3 பேரை வணங்கினா 3 பேருடைய மனைவிமார்கள் சக்தி, செல்வம், கல்வி மூன்றும் கிடைச்சிடும்.
இதை காட்டில் உலகத்தில் எது வேண்டும்? எதுவும் தேவையில்லை.
அதுதானே முக்கியம்.
இருக்கின்ற வேளையோடு வந்தவரை வரவேற்பது தமிழர் மரபு.
பண்பு.
தமிழ் கொண்டாது அழகான முறையோடு என்னை காண வந்த கணத்திற்காக நீண்ட நாளுக்கு பிறகு காண வந்திருக்கின்றீர். நானும் தங்களை காண வந்து விட்டோம். நல்ல பொழுதாக அமையட்டும் என்பதற்காக நான் தங்களை எப்படி வரவேற்க போறது தெரியுமா? இதுதான சுரையான இசைவேதையே,
இனிதான துறையான இசை மேதைய,
இனிதான துறையான இசை மேதையே, எனதரோடு துயரான தவயோகியே,
எனது துயர்தான தவயோகி,
எனதரோடு துயரான தவயோகியே, இனிதான துறையான இசை மேதையே, நாரதரே நாரதரே. மனித விமானத்தை கனிவான போதத்தை,
மனித விமானத்தை கனிவான போதத்தை,
மனித விமானத்தை கனிவான போதத்தை,
விமானத்தை கனிவான போதத்தை,
மனித விமானத்தை கனிவான போதத்தை மதிப்போடு வரவேற்கும் தவயோகியே,
மதிப்போடு வரவேற்கும் தவயோகியே,
மதிப்போடு வரவேற்கும் தவயோகியே, இனிதான துறையான இசை மேதையே. அரண்மாலைய துறர் மானிடர் அனைவருக்கும் நல்லவரே, அகங்காரனின் குணம் கொள்கையை அழித்தர வல்லவரே. அரண்மாலைய துறர் மானிடர் அனைவருக்கும் நல்லவரே, அகங்காரனின் குணம் கொள்கையை அழித்தர வல்லவரே.
நீரும் எங்கள் நான் சென்றேன், நீரும் எங்கள் நான் சென்றேன், நீரும் எங்கள் நான் சென்றேன்.
எங்கெல்லாம் நீ எங்கெல்லாம் செல்வீர் தேவியோடு நிகழ்த்தும்
எடுத்து கணத்தில் உரைக்க,
நிகழ்த்தும் எடுத்து கணத்தில் உரைக்க நிகழ்த்தும் எடுத்து கணத்தில் உரைத்து நிகழ்த்தும் எடுத்து கணத்தில் நிகழ்த்தும் எடுத்து கணத்தில் உரைக்க நிகழ்த்தும் எடுத்து கணத்தில் உரைப்பீர் நிகழ்த்தும் எடுத்து கணத்தில் உரைப்பீர் நிகழ்த்தும் எடுத்து கணத்தில் உரைப்பீர் நிகழ்த்தும் எடுத்து கணத்தில் உரைத்து நிதான நிதான இசைமலையே.
நன்றி நன்றி. காரணம் இல்லாது
தோரணம் கட்டுறது இல்லை, காரணம் இல்லாமல் பாதம் படுவதும் இல்லை, பதம் பாடுவதும் இல்லை.
கந்தனை காண வந்த காரணம் யாதோ?
வருகிற மார்க்கத்திலே வேள்விமலை சாரலை அருகாமையிலே திணைச்சோலின் மத்தியிலே மிக அழகான ஒரு கனி ஒன்றை தங்களுக்காக கண்டேன்.
தாங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால் நிச்சயமாக பெருமையான கனியை தந்திருக்க வேண்டும்.
பெருமையான கனிதான், தரமான கனி நிறைய இருக்கு.
அந்த கனிக்கு சிறப்பு இருக்கிறதா? கூறுங்கள் கேட்போம்.
இயன்றவரை கூறுகிறேன். போகணும். மாங்கனிக்கும் தேன் கதலி, மாங்கனிக்கும் தேன் கதலி, மாங்கனிக்கும் தேன் கதலி, வங்கனிக்கும் மேலி நிற்கும் முருகா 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 முருகா. மாங்கனிக்கும் தேன் கதலி, வங்கனிக்கும் மேலி நிற்கும் ஒரு பூங்கனியை கண்டு மனம் பூரித்தேன். பூங்கனியை கண்டு மனம் பூரித்தேன். முருகா முருகா முருகா.
முருகா.
மாங்கனிக்கும் தென்கதலி வங்கனிக்கும் மேலினிக்கும் மாங்கனிக்கும் தேன்கதலி வங்கனிக்கும் மேலினிக்கும் முருகா. மாங்கனிக்கும் தேன்கதலி வங்கனிக்கும் மேலினிக்கும் பூங்கனியை கண்டு மனம் புரித்தே முருகா முருகா முருகா.
நான் கணிந்தேன்,
நான் கணிந்தேன்,
நான் கணிந்தேன் அக்கனியை இக்கணமே.
நான் கணிந்தேன்,
நான் கணிந்தேன் அக்கனியை இக்கணமே. கொய்யாமல் கொய்யாமல் கொய்தணைத்துக் கொள்வீ முருகா, கொய்யாமல் கொய்தணைத்துக் கொள்வீர் முருகா முருகா. கொய்யாமல் கொய்தணைத்துக் கொள்வீர் முருகா முருகா. மாணிக்க வீணையேந்தும் மாதேவி கலைவாணி தென்தமிழ் சொல்லெடுத்து பாட வந்தோம் அம்மா, பாட வந்தோம் அம்மா, பாட வந்தோம். மழை முகில் மேனி வண்ணல்,
மலை முகில் மேனி மலர் மகிழ்ந்திடும் மருகா. மழை மொழி மேனி மலர்
மகிழ்ந்திடும் மருகா, மரகத மயிலேறோ,
மரகத மயிலேறோ,
மரகத மயிலேறும் வடிவேல் முருகா, மரகத மயிலேறும் வடிவேல் முருகா, அழகெல்லாம் ஓருருவாய் அமைந்தவனே. ஆனைமுகன்
அருமுகனே
அமைந்தவனே.
சிறப்பு சிறப்பு சிறப்பு.
முருகா முருகா முருகா.
அருமையான ஒரு கணிக்கு சிறப்பு. ராகமெல்லாம் சிரமமான ராகம், ஈஸியா பாடக்கூடிய ராகம் நிறைய இருக்கு, சிரமம் இல்லாம.
ஆமா, இருந்தாலும் உங்களுடைய எல்லாம் முருகனுடைய திருவருள் தானே.
அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. எல்லா மக்களையும் நாம் காப்பாற்றி கொண்டிருக்கிறோம்.
ம்
யாம் இருக்க பயன்பதற்காக என்று வருகின்ற பக்தரை எல்லாம் வாழ வைத்துக் கொண்டிருக்கிறோம்.
ம்
ஆனா வீடு தேடி வந்து நம்மளை யாரும் மதிக்க ஆள் இல்லா போச்சு.
சொல்லுங்க. அதான் மதியாதார் முற்றம் மதித்தோர்கார் சென்று மிதியாமை கோடி வரும்னா அந்த கிழவி.
இப்ப
கிழவி வேச்ச யாரு கேட்குறா?
கேட்கறது யாருமே இல்லை.
கிழவி வீட்டில் இருக்கவே கூடாதுன்னு ஒரு சமூகம் நினைக்குது. கிழவன் கிழவியெல்லாம் கேட்குறேன், பேர பிள்ளை கேட்குறேன், தண்ணி கொண்டு தாடா, ஊருக்கே வரல வருது உனக்கு என்ன வரலையாங்கிறேன்.
கண்ணு இருக்கிறப்ப பார்த்து புள்ள, கண்ணு போச்சுன்னா
மனக்கண்ணுன்னு ஒன்று இருக்கு, உணர முடியும்.
இல்ல, கண்ணு இருக்கிறவங்களும் பகவானை பார்த்து தரிசிக்கலாம், பார்த்து புண்ணியம் அதற்காக.
ஆமா, கண்கட்ட பின்னே சூரிய நமஸ்காரம் இருக்கு, புண்ணியம் இல்லை புண்ணியம்.
ஏன்னா இருக்கிறப்ப அம்மா அப்பா சாப்பாடு போட்டாச்சுன்னா பிரச்சனை இல்லை. செத்தவருங்க 50,000 பேருக்கு சாப்பாடு போட்டு என்ன பிரயோஜனம்?
ம் அதுக்கப்புறம் தான் பெரிய வேடிக்கை ஒன்று வாங்கிக்க.
ஒண்ணும் கிடையாது.
சரி விடுங்க.
இருக்கட்டும்.
ம்
அப்புறம் இருக்கிற போது இந்த கணையை பெருமைகளை சொல்லும் போது நிச்சயமாக அந்த கணையை பற்றி விவரங்களை கேட்டு அறிய வேண்டும் என்பது அவள்.
மார்க்கத்தில் கண்ட கண்ணிதனக்கே மார்க்கத்தில் கண்ட கணிதனக்கே புத்த,
மார்க்கத்தில் கண்ட கனிதமக்கே புத்த,
மார்க்கத்தில் கண்ட கணிதனக்கே புத்த,
மார்க்கத்தில் கண்ட கனிதமக்கே புத்த, மார்க்கத்தில் கண்ட கனிதமக்கே புத்த, மார்க்கத்தில் கண்ட கனிதமக்கே புத்த, மார்க்கத்தில் கண்ட
காதால் நாசியால் நுகரலாம்,
கேட்டு விடலாம், நுகர்ந்து பார்க்கலாம், நாவால் சுவைக்கலாம், மையங்கிற உடம்புல அணைக்கலாம்.
ஆமா, அனுபவிக்கணும்.
அந்த கனியை ஐம்புலனுக்கு ஒரே நேரத்தில் சுவை தரும் என்று சொல்லும் பொழுது அப்பேற்பட்ட கனியை இன்னும் பறவைகள் வைத்திருக்குமா என்று சந்தேகம் வந்துவிட்டது.
விசாரணை தொடர் சரியான விசாரணையா இருக்கணும்.
பட்சிகள் கண்டால்
பட்சிகள் கண்டார், பட்சிகள் பட்டிகள் கண்டார், பட்டிகள் கண்டார், பட்டிகள்
பட்சிகள் கண்டால் நேரமதை பற்றி பட்சிகள் அதை பற்றி பற்றி
நானோ சொல்வேன் நாரதரே. நாரதரே
பட்சிகள் கண்டால் பட்சிகள் பறந்தோடும் ஆகையால் கண்டால்
பரங்கோடும்
ஆகையால் பட்சிகள் கண்டால் பறந்தோடும் ஆகையால் பச்சமுடனே
செல்வே பச்சமுடனே.
செல்வி.
பச்சைகளை பார்த்து பயந்து ஓடுதென்றால் இது கனிவோல் தெரியவில்லையே.
ராகத்தில் சிறந்தது சாருகேசி.
அது இது சிரமமான ராகம், சுலபமாக பாட முடியாது.
ஆமா, பாடவே முடியாது. எல்லாம் மேலே தான் இருக்கு.
அங்க போனா தான் அதை முடிக்கலாம் நிச்சயமாக.
வாழ்க்கை மேலே இருக்கட்டும், மேன்மையாகவே இருக்கட்டும்.
ஆக கண்டு வந்தது ஒரு பெண்ணு.
ஆமா, ஆதியில நீங்க கொடுத்த வாக்கு.
யார் அவள்? பாதி முடிஞ்சு போச்சு.
ஆமா, அமிர்தவள்ளி சுந்தரவள்ளியாகி இரு பெண்களிலே அமிர்தவள்ளியாகி தேவகுஞ்சரியை திருமணம் செய்து முடிச்சாச்சு.
மற்றொருத்தி காத்திருக்கிறார்.
இளையவள் சுந்தரவள்ளி, அவளை பார்த்து வந்திருக்கிறேன். அவளிடம் திருமணத்தை பத்தி பேசினேன்.
சரி.
உங்க பெருமையெல்லாம் ஒத்துக்கிட்டவ இப்ப திருமணம் சொன்னா மறுக்கிறா, மாட்ட முன்றா.
மேடுன்னா பள்ளம், இரவுன்னா பகல், இன்பம்னா துன்பம், இல்லைன்னா இருக்குன்னு அர்த்தம், வேண்டாம்னா வேணுங்கிற அர்த்தம் உண்டு.
பகல் துன்ப வரவுன்னா செலவு. ஆமா ஆமா, இருக்கு வெறுப்புன்னு.
அதனால சோதிக்க புறப்படுகிறார். நான் வெட்டக புறப்பட வேண்டும்.
அஞ்ஞான இருளிலே மூழ்கி இருக்கிறார். தாங்களும் உருமாறி வேடுவனாக சென்று மான் வயிற்றிலே பிறந்து வேடுவர்களால் வளர்க்கப்பட்டவள்.
ஓ
தாங்களும் மான்குட்டி வந்திருப்பதாக வழக்கு வைக்கணும். உங்களுக்கு அம்மா மக ஒரு வயிற்றுல மான் வயிற்றுல பிறந்தவ மானே மானேன்னு போங்க, கேனேன்னு ஆக்க நினைச்சா தேடி வந்தேன் புள்ளி மானை.
ஓ மான்மகள் தானேன்னு வந்துடுவா. அது மானை தேடிந்திருக்கிறேன்.
அவ்வளவுதான் ஒரு எழுத்து.
புள்ளியை போட்டாச்சுன்னா வாழ்க்கையை முடிஞ்சு போச்சு. ஆக திருமணத்துக்கு தாங்கள் வருவீர்கள்.
பாமாலை பாடி பூமாலை என்றோடு வருகிறேன்.
வரக்கூடிய உங்களுக்கு இங்கு மட்டுமல்ல, எங்கு சென்றால் புகழ் மாலை காத்திருக்கிறது.
கனிமனம் புரிந்து காட்சி தாருங்கள். நல்லது ஐயனே.
வருகிறேன்.
முருகா முருகா அஞ்சலை தம்பி.
வா.
யாரது கூட?
நமக்கு குக்கரை பூத்தி ஆகிற மாதிரி அதுக்கு பூத்தி.
அதான் நான் கேட்கிறேன். வண்ண நிலவே வைகை நதியே சொல்லிவிடவா எந்தன் கதையே, ஏட்டில் இல்லாதது என் கதைதான், யாரும் சொல்லாதது என் நிலைதான். வண்ண நிலவே நதியே சொல்லிவிடவா எந்தன் கதையே, ஏட்டில் இல்லாதது என் கதைதான், யாரும் சொல்லாதது என் நிலைதான்.
வண்ண நிலவே வைகனதியே
மானொன்று துள்ளி தான் வாழ்ந்த வீடு, ஆண் சிங்கம் ஒன்று அரசாண்ட காடு. மானொன்று துள்ளி தான் வாழ்ந்த வீடு, ஆண் சிங்கம் ஒன்று அரசாண்ட காடு. அம்மாடி அதுதான் பொல்லாதது, ஆனாலும் ஆண்மேல் அன்பானது. கல்யாண மாலைதான் மான் போடே, சந்தோஷ ஊஞ்சலில் தேர்ந்தாரே. மானுக்காக வாழும் மனது ஏங்கி பாடும். வண்ண நிலவே நதியே. தான் போன போக்கில் போகாது சிங்கம், மான் போட்ட கோட்டை தாண்டாது என்றும். தான் போன போக்கில் போகாது சிங்கம், மான் போட்ட கோட்டை தாண்டாது என்றும். பெண்மானி நெஞ்சம் நம்பாதது, சந்தேகம் ஒரு நாள் உண்டானது. முள் மீது நான் தூங்கும் கோலம்தான், முன்னாளில் நான் செய்த பாவம்தான். பாயும் சிங்கம் கூட பழைய வாழ்க்கை மாறே. வண்ண நிலவே நதியே விடவா எந்த கதையே, இல்லாதது என் நிலைதான், யாரும் சொல்லாதது என் கதைதான். வண்ண நிலவே வைகை நதியே சொல்லிவிடவா எந்தன் கதையே.
ஹலோ. ஏல மக.